ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி. அதில் வந்து குரு சூரியன், ஏன்னா சித்திர மாதம் பிறந்தது, சூரியன் உச்சத்தில் இருக்கார், குரு பகவானோட சேர்ந்திருக்கார். ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான், பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் செவ்வாய் சனி, பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன். சுக்கிரன் உச்சமாகவும் புதன் நீச்சமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து அஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் பயணம் பண்றார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஏற்றமான காலங்கள்லாம் இருக்குது. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோமேயானால் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களோ அவர்களுக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை டம்ளர் பால், அதாவது பசும்பால் கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். யாருக்கும் கேரண்டி கையெழுத்ததெல்லாம் போட வேண்டாம் சந்திராஷ்டம காலங்களில். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பதினஞ்சாம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. பதினா பதினஞ்சாம் தேதி அன்னைக்கே சன் சந்தான சப்தமி அப்படின்றது சுக்லபக்ஷத்தில் வரக்கூடிய ஏழாம் நாள் இந்த வாரத்தில் சந்தான சப்தமி. இதன் மூலியமாக என்ன அப்படின்னா பொதுவாக அதாவது இந்த சந்தான சப்தமியின் பொழுது பார்த்தேலையானால் குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதன் மூலியமாக கிருஷ்ணனுக்கோ பாலகணபதிக்கோ அபிஷேகம் பண்ணி அவருக்கு பூஜை பண்ணுவதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் நல்லா கல்வி பயணம்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இன்னைய இந்த பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா குழந்தை பிராப்தி அற்ற இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்கு அன்னைக்கு வந்து போய் பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோவிலில் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு.
இந்த வாரத்தில் பார்த்தேனால் பதினேழாம் தேதி ராம நவமி, ராமபிரான் அயோத்தி ரா ராமநவமி, ராம ராமாயணத்தினுடைய ஒரு சிறப்பு எல்லா இந்த தேசம் முழுக்கவே தெரியும். ராமர் கோயிலும் இப்போ கட்டி அதை இன்னும் மேலும் புனிதப்படுத்தியிருக்கார்கள். ராமநவமி நவமி ஒன்பதாம் நாள் சுக்லபக்ஷ நவமி அன்னைக்கு வரக்கூடியது ராமநவமி. அதுவும் கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் வரணும். சித்திர மாசமான கடல கடகராசி புனர்பூச நட்சத்திரம், சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் இந்த நவமியில் சுக்லபக்ஷ நவமி ராமநவமின்னு சொல்கிறது. மதுராந்தகம் அதிலெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். மதுராந்தகத்தில் ஏரி காத்தராமன் எல்லா ராமர் கோவில்லையும் வந்து ரொம்ப விசேஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர இந்த வாரம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி, எட்டாம் தேதி தமிழ் மா தமிழ் மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தேன்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம்னு போட்டிருக்கோம். உத்தர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் வர்றது. மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் இந்த வாரம் நடக்கிறது. இதுவும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இந்த வாரத்தினுடைய மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சேன்னா உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து, பாத சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி எது இருந்தாலும் அதன் வழியாக எந்த அளவுக்கு பலன்கள் மாறி இருக்குது, பலன்கள் என்ன இருக்குது, இப்போது உங்களுடைய கோச்சார பிரகாரம் என்ன பலன் இருக்குது, அதை தவிர உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தின் வழியாக என்ன பலன் வருது, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தீர்வு காண்றதுக்கு என்ன எளிய பரிகாரங்கன்றதையும் சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன். அதை நீங்கள் அனுப்பினீங்கன்னா அவங்களுக்கு உண்டானதை வழிமுறைகளை சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பார்க்க. மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல நீச்சம் பெற்று இருக்கக்கூடியது பெரிய விசேஷம். என்ன சார் நீச்சம் பெற்றிருக்கிறது நல்ல விசேஷம்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, நீச்சமாய் பங்கப்பட்டு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் பெரிய ஏற்றம், திடீர் பணவரவு, எதிர்பார்க்காத இடத்துல திடீர்னு பணவரவு வரக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பன்னெண்டாம் அதிபதி நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் சரி, உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார். சூரியன் பதினொன்றில் இருந்தாலே எந்தவித தோஷமும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளே இல்லை. எல்லாமே சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் தந்தையின் உடல்நிலையை சற்று கவனம் தேவை. உடல்நலத்தில் தந்தைக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தையின் மூலியமாக சிறு சிறு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது மருத்துவ செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. சுக்கிரன், ராகு, புதன் மூன்று கிரகங்கள் நல்ல ஒரு ஏற்றம். ராசிநாதனே நீச்ச பங்கம் அடையிறதும், ராசிக்கு அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் அவர் வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதனால் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த புத்தகம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, இது அதாவது அக்கௌண்டிங், காமர்ஸு, இந்த மாதிரி இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த லைப்ரரியன், லைப்ரரி மெயின்டெனன்ஸு இந்த மாதிரியான பீப்புளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வெளிநாட்டு முதலீடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி வெளிநாட்டு சம்பந்தம் உண்டானவர்கள் மூலியமாக உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு பதினாறாம் தேதி அதிகாலை ஒரு முப்பது நிமிஷம், அதாவது பதினஞ்சாம் தேதி ராத்திரி பன்னெண்டரை இல்லைன்னா பதினாறாம் தேதி அதிகாலை ஒரு முப்பது நிமிஷம் அந்த வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பாதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனாலையும் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்திற்கு சிறு சிறு செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டை அலங்காரப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி காலை ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குடும்பத்தில் நல்ல சுபிட்சம் நடக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் நல்ல ஒரு நல்லம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எதை எடுத்தாலும் வெற்றி நிச்சயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இளைய சகோதரிகளுடன் சிறு சிறு மனக்கசப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் வந்து சந்திர பகவான் போகிறார். இதன் மூலியமாக குருவின் பார்வையும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா கேதுவோட சம்பந்தத்தில் சந்திர பகவான் போகிறதுனால மதி மயங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனாலையும் படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப கவன சிரத்தையோடு படிக்கிறது ரொம்பவும் நல்லது. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம்.
இந்த வாரம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எல்லாமே நல்ல ஒரு ஏற்றம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, உடல் நலத்திற்கு பஞ்சம் இருக்காது, தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வீட்டை விட்டு வெளியில் போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்க இந்த வாரத்தில் வெளிநாட்டிலிருந்து விசா வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ஹயக்ரீவர் கோவிலில் போய் சேவிச்சுட்டு வாங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் நிச்சயமாக வின் பண்ணக்கூடிய நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை ஒன்று போட்டு வர்றதன் மூலியமாக வெற்றி கண்டிப்பாக உங்களுடைய பக்கத்தில் இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.